The whole nation should tackle the crisis today. What is this crisis today? The triple planetary crisis. One of them is the climate change, and the second is the loss of biodiversity, and the third one is pollution. And therefore all the governments are requested by United Nations to tackle this problem. This is not a problem, this is a crisis in today's context. And therefore this present government as well as all the citizens of this country are responsible to safeguard the environment, because the environment is crying, the earth is crying, and therefore we the citizens are responsible to protect this land and the environment.
வெளிவரும், வெளிவரும்,
வெளிவரும், வெளிவரும். பார்க்காதே, பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. பார்க்காதே, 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 பார்க்காதே. வெளியேறு, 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 வெளியேறு.
வெளிவரும், வெளிவரும், உண்மை நலம் வெளிவரும், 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 வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. வெளிவரும், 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 வெளிவரும். வேண்டாம், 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 வேண்டாம். வெளியேறு, வெளியேறு.
பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய உயிர், அவர்கள் எல்லோரையும் வெளியிலே திரட்டிவிட்டு இந்த தீவை நீங்கள் விற்பனை கூடமாக மாற்றப் போகின்றீர்களா? அல்லது இந்த தீவை வேறு நாடுக்கு விற்கப் போகிறீர்களா? அல்லது இந்த தீவிலிருந்து தான் இந்த இலங்கையிலே இருந்து சூறையாடப்பட்ட எல்லா டொலர்களையும் நீங்கள் எடுக்கப் போகின்றீர்களா?
ஆகவே இந்த மன்னார் தீவிலே வாழுகின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் உயிர்களையும் கொன்று குவித்துவிட்டு நீங்கள் இந்த தீவை விற்க முடியாது. ஆகவே இந்த மண் அகழ்வு என்று சொல்லக்கூடிய கனியவள மண் அகழ்வை நீங்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நீங்கள் வெளிநாட்டு உடன்படிக்கை, வெளிநாட்டு கம்பெனிகளோடு செய்திருக்கக்கூடிய உடன்படிக்கைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தன்னிறைவு அடைவதற்கு பொருளாதார கொள்கைகளை இந்த அரசாங்கம் கொண்டு வருவதென்று சொன்னால் அது மக்களுடைய சம்பந்தம் இருக்க வேண்டும், மக்களுடைய விருப்பம் இருக்க வேண்டும். மக்களுடைய விருப்பம் இல்லாமல் உங்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இது முக்கியமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் காற்றாலை மின் உற்பத்தி என்று சொல்லக்கூடிய இயற்கையான இந்த மன்னாரிலே பெறக்கூடிய அதிகப்படியான காற்று விசையை பயன்படுத்தி நீங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்கிறீர்கள். அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நானும் இந்த யுனைடெட் நேஷன்ஸ் என்வாயர்மெண்ட் அசம்பிளி என்று சொல்லக்கூடிய உலகளாவிய சுகாதாரத்துறை ஸ்தாபனம் அமைந்திருக்கக்கூடிய கென்யாவுடைய தலைநகரான நைரோபியின் கூட்டத்திலே நான் பங்கெடுத்திருக்கின்றேன். அந்த யுனையா 6 என்று சொல்லக்கூடிய இந்த அசம்பிளியிலே பல அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த அறிக்கை எங்களுக்கு சொல்லுகின்றது, the whole nation should tackle the crisis today. What is this crisis today? The triple planetary crisis. One of them is the climate change, and the second is the loss of biodiversity, and the third one is pollution. And therefore all the governments are requested by United Nations to tackle this problem. This is not a problem, this is a crisis in today's context. And therefore this present government as well as all the citizens of this country are responsible to safeguard the environment, because the environment is crying, the earth is crying, and therefore we the citizens are responsible to protect this land and the environment. ஆகவே இந்த காற்றாலைகளை ஏன் மன்னாரிலே நீங்கள் அமைக்க வேண்டும்? இந்த காற்றாலைகள் மூலமாக சுகாதாரமான மின் உற்பத்தி கிடைக்கிறது, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் ஏன் மன்னாரிலே அதை நீங்கள் நாட்ட வேண்டும்? மன்னார் ஒரு சிறிய தீவு, 148 கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த தீவிலே மக்கள் அனைவரும் கடலை நம்பிதான் வாழுகின்றார்கள். கடலிலே கிடைக்கக்கூடிய உற்பத்தியை நம்பி வாழுகிறார்கள். இந்த காற்றாலைகளை நீங்கள் கடலோர பகுதியிலும் கடலுக்குள்ளும் நாட்டுகின்ற பொழுது எவ்வளவு ஆழத்திற்கு நீங்கள் தோண்ட வேண்டி இருக்கின்றது, எவ்வளவு மண்ணை நீங்கள் அகல வேண்டி இருக்கின்றது, அந்த காற்றாலை பிரமாண்டமான காற்றாலையிலிருந்து எவ்வளவு அதிர்வுகள் ஏற்படுகின்றது, கரையோரத்திலே நம்பி வாழுகின்ற மீன்பிடி மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள். பாரம்பரியமான முறையிலே எங்களுடைய மக்கள் செய்கின்ற தொழில்களில் முக்கியமானவை கரவலை என்று சொல்லக்கூடியவை, சுப்பு வலை என்று சொல்லக்கூடியவை, மாயவலைகள் என்று சொல்லக்கூடியவை. ஏழை மக்களுடைய வாழ்வாதாரமாக இருப்பது இன்றைக்கு மீன்கள் இல்லை. ஏன் கரையோரங்களிலே நீங்கள் இது போன்ற காற்றாலைகளை நிலைநிறுத்தி அதிர்வுகளை ஏற்படுத்தி மீன்கள் முட்டையிடுவதற்கும் குஞ்சு பொரிப்பதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் அவை வருவதும் கிடையாது. இந்த ஏழை மீன்பிடி தொழிலாளர்கள் அந்த மீன்களை இன்றைக்கு பிடிக்க முடியாமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து குடும்பங்கள் கஷ்டம் பட்டு கொண்டிருக்கின்றன. இதை ஏன் அரசாங்கம் உணர்வது இல்லை? ஆகவே இந்த காற்றாலை போன்ற சுகாதாரமான முறையிலே உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் உண்டு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏன் கனியவள மண் அகழ்வையும் இந்த காற்றாலை ரெண்டையும் சேர்த்து இந்த மன்னார் சின்ன தீவிலே நீங்கள் நிறுத்தி ஏராளமான உயிர்களை நீங்கள் இன்று கொன்று குவிக்க இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த நாட்டிற்கு பொருளாதாரம் வேண்டும், பொருளாதார வளர்ச்சி வேண்டும். ஏன் முன்னைய அரசாங்கங்களிலே இருந்து இந்த பொருளாதார சீரழிவை கொண்டு வந்தவர்களிடம் இருந்து நீங்கள் கேள்விகளை கேளுங்கள், அந்த பணங்களை திருப்பி எடுங்கள், மன்னாரை அபிவிருத்தி செய்யுங்கள். மன்னாரை அபிவிருத்தி செய்வதற்கு எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. ஒரு நல்ல ஆஸ்பத்திரி இருக்கின்றதா? ஒரு நல்ல ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறதா? மன்னார் மக்கள் அனைவரும் இந்த கடல்வாழ் உயிரினங்களை நம்பி வாழுகின்றார்கள் என்றால் ஏன் அப்படிப்பட்ட ஒரு படிப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் ஃபிஷரிஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்தை கொண்டு வர முடியாது? இது போன்ற எத்தனை இந்த மீன்பிடித்துறையை போய் பாருங்கள், எவ்வளவு காலமாக இப்படியே இருக்கின்றது. எத்தனை இடங்களிலே நீங்கள் அபிவிருத்தி செய்து கொடுத்திருக்கிறீர்கள். இந்த இடத்தை அபிவிருத்தி செய்யுங்கள், அந்த மீன்பிடி துறையை அபிவிருத்தி செய்யுங்கள். எவ்வளவு இடங்கள் இருக்கிறது அபிவிருத்தி செய்வதற்கு. அபிவிருத்தி என்ற பெயரிலே, டொலரை கொள்வனவு செய்கின்ற என்ற பெயரிலே, தன்னிறைவு பொருளாதார கொள்கையை அடைகின்ற என்ற பெயரிலே நீங்கள் அப்பாவி மக்களுடைய வாழ்க்கையை, நீங்கள் வாழ்வாதாரத்தை இன்றைக்கு நீங்கள் சீரழிப்பதற்காக இந்த மண் அகழ்வையும் இந்த காற்றாலைகளையும் நீங்கள் நிறுவி அந்த மக்களுடைய அமைதியான சூழல், நல்ல சூழல் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்க இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நேரத்திலே இந்த அரசாங்கத்திற்கு, இந்த அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதிக்கு, இந்த அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சருக்கும் நாங்கள் பணிவாக சொல்லிக் கொள்வதும் வேண்டிக் கொள்வதும் என்னவென்று சொன்னால், உடனடியாக இந்த ரெண்டு விடயங்களையும், இந்த ரெண்டு தன்னிறைவு பொருளாதார செயல் திட்டங்களையும் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், நிறுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த மக்கள் அமைதியான முறையிலே வாழ முடியும். I will also raise my advocacy against this injustice done to this island Mannar, and therefore I request His Excellency President Anura Kumara Dissanayake, please consider the situation of Mannar today. And we, the people of Mannar, request you to interfere in this matter and stop all the projects.
That is to say the wind power turbines as well as the sand mining, which is going to be very dangerous to this island, and therefore we request you humbly to consider our situation and stop all these projects. We will support you in all the matters, in all the actions that you initiate in order to develop this land. But in the name of development, we cannot allow these two projects, which is going to be very dangerous to this island within short period of time. Maybe in 10 years, this island will be eradicated. Thank you very much. God bless you.